மலையாளத்தில் ஒரு வெப்சீரிஸ் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. வெப்சீரிஸோட பேர் என்னன்னா Pharma அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ். Pharmaனா ஃபார்மசி அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ். இது மருந்து சம்மந்தப்பட்ட ஒரு கதை அம்சம் கொண்ட ஒரு வெப்சீரிஸ். இந்த வெப்சீரிஸ்ல நம்ம ஹீரோவா நம்ம நிவின் பாலி சீரிஸோட ஹீரோவா நடிச்சிருக்காப்புல. இந்த வெப்சீரிஸோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ ஒரு பாகத்துல இருந்து குடும்ப வறுமையினால ஒரு பாகத்துல வந்து ஒரு வேலைக்கு போறாப்புல. வேலைக்கு போறாங்கன்னா மெடிக்கல் சேல்ஸ்மேனில் வந்து மருந்து மாத்திரை சேல்ஸ்மேனாக ஒரு பக்கத்தில் வந்து டாக்டரை மீட் பண்ணி அந்த மருந்து மாத்திரையை பற்றி விவரித்து சேல்ஸ் பண்ணுற ஒரு சேல்ஸ்மேனாக இருப்பாப்புல நம்ம ஹீரோ. ஒரு கம்பெனிக்கு ரிலேட்டடாக எப்படி சார் டார்கெட் அச்சீவ்மெண்ட் பண்ணாமல் நம்ம நிவின் பாலி ஒரு பக்கத்தில் ரொம்ப சோம்பேறியான ஒரு கேரக்டராக இருக்காப்புல. அதுக்கப்புறம் அவர் அந்த கம்பெனியில், அந்த ஃபார்மசி கம்பெனியில் வந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆள் ஆயிராப்புல. பெரிய அது கம்பெனி என்ன டார்கெட் கொடுக்குதோ அந்த டார்கெட்டை விட கிட்டத்தட்ட பல மடங்கு அந்த ஒரு கம்பெனிக்கு லாபத்தை தந்துடாப்புல நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட வளர்ச்சி பெரிய ஒரு வளர்ச்சி ஆகுது. காரு கிஃப்டாக கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் கையிலே பிடிக்க முடியாத அளவுக்கு அவர் பக்கத்தில் வளர்ந்து போயிட்டாப்புல. ஆனால் அதுக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து மெடிசன் கொடுக்கறதுல ஒரு மருந்தில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மோசமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது என்ன, டைடாக்சின் அப்படின்னு ஒரு மருந்து ஒன்று இருக்குது. அது கர்ப்பிணி பெண்களுக்கு அது கொடுத்தா கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, அதில் பிறக்கிற குழந்தை எப்படின்னா எல்லாமே மோசமான நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்ருதி ராமச்சந்திரன் அவங்க தான் இந்த ஒரு வெப்சீரிஸோட ஒரு டாக்டர் மாதிரி ஹீரோயினியாக நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு பக்கத்தில் விஷயம் ஒன்று தெரியும். இந்த மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இது கொடுக்கறதுனால அவங்களுக்கு பல நோய்கள் வருது. கிட்டத்தட்ட ஒரு 250 பேருக்கு இந்த வேக்சின் கொடுத்ததுனால ஏகப்பட்ட பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஹீரோயினிக்கு ஒரு பார்த்து தெரிய வருது. இதுக்கப்புறம் நம்ம நிவின் பாலி வளர்ச்சி கிட்டத்தட்ட புகழின் உச்சத்தில் இருக்காப்புல. அவருக்கு எப்படி ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷனாக ஒரு பாதத்தில் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் ஒரு பாதத்தில், நம்ம ஹீரோயினி ஒரு பாதத்தில் வந்து இந்த மாதிரி உன்னை நான் தனியாக பேசணும்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் நம்ம நிவின் பாலியை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிவின் பாலிக்கு வந்து விஷயமே தெரிய வரும். எப்படின்னா நம்ம நிவின் பாலி அந்த அந்த ப்ராடக்ட் வந்து சப்ளை பண்ணாப்புல. அது எப்படின்னா அந்த கைடாக்சின் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேத்துக்கு இந்த நோயை வர வைக்கக்கூடியது. அதை வந்து நம்ம நீங்கள் நிறுவனத்தில் சொல்லி நீ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் போது நம்ம நிவின் பாலிக்கு ஒரு பார்த்து தெரிஞ்சு வருது. ஆகா, இது வந்து நம்ம இவ்வளோ வருஷமாக நம்ம பெரிய தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு எதிராக ஒரு பாதத்தில் வந்து செயல்படுறாப்புல. அதுக்கப்புறம் வேலையை விட்டு ரிசைன் பண்ணிடுறாப்புல. ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அந்த நிறுவனம், அந்த கார்பரேட் கம்பெனி வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் கொன்றது, நம்ம எப்படி சொல்ல, நம்ம ஹீரோட ஃப்ரெண்டை ஒரு பக்கத்தில் எல்லாத்தையும் போட்டு கொன்றானுங்க. ஹீரோ ஒரு பக்கத்துல வந்து கொல்றதுக்கு துடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர் ஒருத்தர் இருப்பாப்புல. அவரு அந்த ப்ராடக்ட் எதிராக அவரும் ஒரு பக்கத்தில் போராடுவாங்க. அந்த ஒரு கம்பெனி இழுத்து முன்னால அதுக்கப்புறம் அந்த ஐடாக்சின் அந்த ப்ராடக்ட் வந்து ஸ்டாப் பண்ணாங்களா. இதாங்க இந்த ஒரு வெப்சீரிஸோட கதையாக இருக்குது. இந்த ஒரு கதையை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மாற்றான் படம் இருக்குல்ல, அந்த ஒரு கதையை தாங்க அதில் தூக்கி போட்டு ஒரு இந்த வெப்சீரிஸ் எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம பார்க்கும்போது அப்படிதான் guys தெரிஞ்சுச்சு. நம்ம நிவின் பாலி ஆக்டிங் வந்து எல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வெயிட் போட்டு ஒரு பக்கத்தில் குனிய முடியாமல் ஒரு சூழ்நிலை அவருக்கு வரும். குனிய முடியாமல் ஒரு பக்கத்தில் ஓர சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் சிரிப்பாக இருக்குது. ரொம்ப தலைவன் வெயிட் போட்டிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு என்ன எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அடிச்சு நம்ம சுருதி ராமச்சந்திரன் அவ ஆக்டிங் வந்து எல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. கடைசியில் நம்ம ஹீரோயினி ஒரு பாகத்தில் போட்டு தள்ளிடுறானுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ராஜீவ் கபூர் அப்படின்னு ஒரு வயசான ஒரு டாக்டர் ஒருத்தர் இருப்பாப்புல. அவர் ஆக்டிங் எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. தமிழ் ஆக்டர் நரேன் அவர் ஒரு பாகத்தில் நடிச்சிருப்பாப்புல. கிட்டத்தட்ட ஒரு நாலு சீனில் வருவாப்புல. நாலு சீனில் அவர் எப்படி சொல்கிறது, அவர் நல்லா நீட்டாக நடிச்சு கொடுத்து அவர் ஆட்டில் ஒரு பாகத்தில் போயிடுவாப்புல. மித்தபடி இந்த வெப்சீரிஸு கண்டிப்பாக தராங்க. இந்த மாத்திரை மருந்துலாம் நம்ம இப்போ ஒரு கட்டத்தில் இந்த வெப்சீரிஸை பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணாவது எபிசோடில் பார்க்கும்போது இந்த மருந்து மாத்திரையெல்லாம் இப்படி தான் தயார் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப மோசமான முறையில் அந்த சீனை காமிச்சிருப்பானுங்க. அதை பார்க்கும்போது ஆத்தாடி இந்த மாத்திரைலாம் நம்ம போட்டே ஆகணுமா அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் பயன்படுத்துகிற அளவுக்கு அந்த சீன் இருக்குது. இந்த வெப்சீரிஸ் ஆகும்போது இந்த வெப்சீரிஸை ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாங்க. வேறு சொல்கிற அளவுக்கு இந்த வெப்சீரிஸ் இல்லை, எதுவுமே இல்லை. மெயினாக இந்த வெப்சீரிஸ் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாம் பார்க்குறது ஓரளவுக்கு நம்ம ஓகே மாதிரி தாங்க இருந்துச்சு. மித்தபடி இந்த வெப்சீரிஸ் கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, படமாகவே கொடுத்துருக்கலாம். எதுக்கு கிட்டத்தட்ட தனித்தனி பார்ட்டாக 8 பார்ட்டாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நமக்கு என்னப்பா இப்படி ஒரு பார்ட்டாக ஒரு படமாகவே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. மித்தபடி இந்த வெப்சீரிஸே ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ்.